Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்ம அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டிப்ஸ் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் எதுனா புது பாத்திரம் ஸ்டீல் ஆகட்டும் இல்லை பிளாஸ்டிக் பாத்திரம் ஆகட்டும் வாங்குகிறோம் அப்படின்னா அதில் வந்து ஸ்டிக்கர் சொட்டியிருக்கும். ஸோ அந்த ஸ்டிக்கரை ஈஸியான மெத்தடில் எப்படி ரிமூவ் பண்ணணும்னு சொல்கிறேன். அதுக்காக இந்த மாதிரி தோசைக்கல்லில் காட்டன் துணியை எதுனா இருந்தால் அது மேலே வச்சுருங்க. ஸோ இதை வந்து ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. கொஞ்சமாக லைட்டாக தொட்டு தொட்டு அந்த சூடாக இருக்கும்ல அந்த இதுலேயே வந்து அந்த ஸ்டிக்கர் மேலே லைட்டாக 2 முறை வந்து இந்த மாதிரி நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஸ்டிக்கர் பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா அந்த கம்மு மெல்ட் ஆகிட்டு அழகாக ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு 2 முறை தான் நான் லைட்டாக வச்சு வச்சு எடுத்தேன். அதுக்கப்புறம் லைட்டாக நீங்கள் மேலே இந்த மாதிரி இழுத்திங்கனாவே அந்த ஸ்டிக்கர் பார்த்திங்கன்னா சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும். இது வந்து பிளாஸ்டிக் பாத்திரத்துக்கு மட்டும் இல்லை, ஸ்டீல் பாத்திரம் எந்த பாத்திரத்துலையுமே இந்த மாதிரி ஒட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் அழகாக வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். டிப்ஸ் நம்பர் 2 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் தேங்காய்லாம் வாங்கணும் அப்படின்னா அந்த தேங்காய் சட்டிலேருந்து தேங்காய் தண்ணியை ரிமூவ் பண்ணி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஈஸியான மெத்தட் சொல்லித்தரம் பாருங்க. எப்பவுமே தேங்காய்லாம் முழு தேங்காய் வாங்கினாலும் சரி, பாதியை உடச்சி நீங்கள் அண்ணாச்சி கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாலும் சரி, அதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு 10 நிமிஷத்துக்கு, அதாவது ஃப்ரீசருக்குள்ளே வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் வந்து எடுத்து வந்து வெளியே வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ இதை வந்து நான் ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஆல்ரெடி எடுத்து 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்து வச்ச தேங்காவை காட்டுறேன். இது பாருங்கள், இதை வந்து அழகாக எப்படி ரிமூவ் பண்ணணும்னு சொல்கிறேன். ஒரு ஸ்பூன் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்பூனை வந்து தேங்காய்க்குள்ளே லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் பெண்ட் பண்ணிங்கனாவே சூப்பராக வந்து அந்த தேங்காய் சிரட்டையிலேருந்து தேங்காய் தனியாக வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பார்த்தீங்கன்னா தேங்காய் தனியாக ரிமூவ் ஆகி வந்துடுச்சு. ஸோ வாங்க அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பொட்டுக்கடலை வாங்கினோன்னா அது வாங்கும்போது நல்லாயிருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. நாளடைவில் பார்த்திங்கன்னா ஒரு வித ஸ்மெல் வரும். அதே மாதிரி அந்த கிறிஸ்பினஸ்ஸே இருக்காது. ஸோ இது வாங்கிட்டு வந்ததுமே இந்த மாதிரி பாக்ஸில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து அரிசி மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறம் வந்து இதை வந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி அந்த பொட்டுக்கடலைக்குள்ளே வச்சுருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வைக்கிறதுனால அந்த பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பினஸாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஈவன் இதை பிஸ்கெட்லேயுமே இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். டிப்ஸ் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் நம்ம கடையில் வாங்கின மிளகாய் தூளாகட்டும் இல்லை அரைக்கிற மிளகாய் தூளாகட்டும் கொஞ்ச நாள் ஆனதுமே அந்த கலர் போகும். அதேமாதிரி அந்த காரத்தன்மையும் போயிடும். ஒரு சில டைமில் வந்து நிறைய அரைக்கிறோன்னா ஃபங்கஸ்லாம் ஃபார்ம் ஆயிரும். ஸோ நீங்கள் வாங்கிட்டு வந்ததுமே அதில் கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா நீண்ட நாளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் வந்து கடலையெல்லாம் ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு பாருங்கள். 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு நல்லா ஊறி கிடைக்கும். அதுக்காக வெது வெதுப்பான தண்ணியில் நம்ம ஊற வைக்கக்கூடிய கடலை போட்டு நல்லா வந்து டைட்டாக காற்று போகாத அளவுக்கு மூடி வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி செய்யறதுனால 2 மணி நேரத்துலேயே நல்லா நம்மளுக்கு ஊறி கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம்.
டிப்ஸ் நம்பர் 6 ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்மளோட மிக்ஸி ஜார்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிளேடு வந்து ஷார்ப்னஸ் வந்து நம்ம அரைச்சி அரைச்சி போயிடும். ஸோ அந்த மாதிரி நல்ல ஷார்ப்பான பிளேடை வந்து ரொம்ப வந்து மக்கி போயிடுச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு 4-5 ஐஸ் க்யூப் சேர்த்துக்குங்க. அதில் வந்து கொஞ்சமாக சால்ட் உப்பு சேர்த்து நல்லா வந்து பல்ஸ் மூடி நார்மல் மூடி நீங்கள் அரைச்சி எடுத்திங்கன்னா நல்லா அந்த பிளேடு வந்து ஷார்ப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம என்ன இஞ்சி பூண்டு அரைச்சிட்டோன்னா ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அது போகவும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணுறனால ஜார் பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகிறது மட்டும் இல்லாமல் பிளேடுமே ஷார்ப்பாகும். அதே மட்டும் இல்லை, எந்த ஒரு ஸ்மெல்லுமே இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்குள்ளே வந்து அந்த பிளேடோட சென்டர் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் வந்து எதுனா அழுக்கு இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம பாத்திரம் கழுவக்கூடிய விம் லிக்விடை சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்திங்கன்னா இன்னுமே சூப்பராக க்ளீன் ஆயிரும். பாருங்கள், பளபளன்னு ஆயிடுச்சு. டிப்ஸ் நம்பர் 7 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். ஸோ இன்றைக்கி இந்த முட்டை தோலை வச்சு ரொம்ப பயனுள்ள க்ளீனிங் டிப்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஒரு சில கிச்சன் டிப்ஸை சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம மிக்ஸி ஜாரோட பிளேடை வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கு ஐஸ் க்யூப் போட்டு நம்ம பிளேடை வந்து ஷார்ப் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இந்த முட்டை ஓட்டையுமே வந்து இந்த பிளேடுமே வச்சு நம்ம சூப்பராக வந்து ஷார்ப் பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், மெயினானவே இந்த முட்டை தோலை நம்ம இந்த அரைச்சி எடுத்துட்டோம்ல, இதை வச்சு தான் வந்து நம்ம க்ளீனிங் டிப்ஸ் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஸோ இப்போ பாருங்கள், இந்த மிக்ஸி ஜாரை நம்ம அரைச்சி எடுத்ததுமே தனியாக இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து அந்த முட்டை தோலை வந்து நம்ம இங்கே போட்டுருங்க. ஸோ எப்பவுமே வந்து வீட்டிலலாம் முட்டையெல்லாம் வந்து நீங்கள் ஆம்லேட் போடுறீங்கன்னா முட்டையோடு வந்து தூக்கி போடாமல் சூப்பரான நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குக்கரு, அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு செய்யக்கூடிய பெரிய பெரிய பாத்திரம், இதெல்லாம் வந்து அடிப்பகுதி வந்து ரொம்ப கறி பிடிச்சி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். என்னோடய பாத்திரமே வந்து அப்பப்போ கறி பிடிக்கும். நான் இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுறதுனால அந்த அளவுக்கு வந்து கறி பிடிக்கல. நீங்களுமே ரெகுலராக இந்த மாதிரி முட்டைத்தோலை வந்து அரைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா பாத்திரங்கள்லாம் பளபளன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்த முட்டைத்தோல் வந்து கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம பாத்திரம் கழுக்கக்கூடிய டிஷ்வாஷ் லிக்விட் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேறு எதுவுமே நான் சேர்க்கலை, இந்த 2 பொருள் மட்டும்தான், தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. ஸோ இப்போ இதை வந்து நம்ம எடுத்து நம்ம அந்த கறி பிடிச்சிருக்கல அந்த பாத்திரம் அதுக்கு மேலே வச்சிடலாம். ஸோ இந்த முட்டையோட என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா நம்ம பாத்திரத்தை வந்து பளபளன்னு பளிச்சுன்னு எந்த ஒரு ஷைனிங்கும் ஆகாமல், ஈவன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்க்ராச்சஸும் விடாமல் நல்லா ஸ்க்ரப்பர் மாதிரி நம்மளுக்கு சூப்பராக இது வந்து க்ளீன் ஆகும். பாருங்கள், நான் லைட்டாக தான் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி காட்டினா நம்ம பாத்திரம் பாருங்கள் எந்த அளவுக்கு பளபளன்னு ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லை, இன்னொரு பாத்திரமே நான் வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன், பார்த்துக்குங்க. நீங்களுமே கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான் இந்த பாத்திரத்துக்கு கீழே. அது மட்டும் இல்லை, உள்பகுதி வந்து எதனா வந்து கறி பிடிச்சிருந்தாலும் இதே மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணலாம். சூப்பராக வந்து பளபளன்னு க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து, இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். இது அடிப்பிடிச்ச பாத்திரத்துக்குமே வந்து இதே மாதிரி சேம் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணலாம், நல்லா பளபளன்னு ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம்.
டிப்ஸ் நம்பர் 8 ஃப்ரெண்ட்ஸ், அதே முட்டைத்தோலை வச்சு சூப்பரான இன்னொரு டிப்ஸ் நம்ம பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கத்திரிக்கோல் எடுத்துக்கலாம். இது வந்து நாளடைவில் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒரு மாதிரி அந்த ஷார்ப்னஸ் போயிடும், மங்குன மாரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகும்போது இந்த மாதிரி நீங்கள் இந்த முட்டை ஓட்டை பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா வந்து நம்மளுக்கு அந்த கத்திரிக்கோல் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக இருக்கும். ஸோ எப்பவுமே முட்டை ஓட்டை தூக்கி போடாமல் நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு நீங்கள் பாக்ஸில் கூட எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸுக்கு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கூட நீங்கள் இந்த கத்திரிக்கோலெல்லாம் ஷார்ப் பண்ணுறதுக்கு அழகாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கத்திரிக்கோலை வந்து பேப்பரில் வச்சு நான் கட் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு நல்லா ஷார்ப்பாக வந்து கட் ஆகுது பாருங்கள். சூப்பராக ஷார்ப் ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 9 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான அடுத்த க்ளீனிங் டிப்ஸ் பார்க்க போகிறோம். அந்த முட்டை ஓட்டை வச்சு ஆல்ரெடி கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த முட்டையை ஓட்டு, இதில் வந்து பாத்திரம் கலக்கக்கூடிய டிஷ்வாஷ் லிக்விடு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடி பாத்திரம், அதாவது கிளாஸ் ஆகட்டும் இல்லை வந்து ஜக் ஆகட்டும், இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் வந்து அழகாக வந்து பளபளன்னு ஆக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், இப்போது அந்த முட்டை ஓட்டை அரைச்சி எடுத்தோம்னா அது கூட வந்து கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விடு சேர்த்துருக்கேன். லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துங்க, கொஞ்சம் அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஏன்னா வந்து அந்த முட்டை ஓட்டினுடைய தோல் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம்ல, அது நல்லா ஸ்க்ரப்பர் மாதிரி நல்லா சூப்பராக பள பளன்னு க்ளீன் ஆயிரும். இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணனால நம்ம க்ளீன் பண்ணக்கூடிய அந்த கண்ணாடி பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து சாஃப்டான ஸ்க்ராட்ச் பிட்டு வச்சு நல்லா லைட்டாக இந்த மாதிரி மேலெலாம் வந்து தேய்ச்சிக்குங்க. தேய்ச்சதுக்கப்புறம் வந்து கழுகி காட்டுறேன். இந்த கண்ணாடி கிளாஸ் பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு பள பளன்னு இருக்குன்னு இப்போ இந்த வீடியோவில் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ கழுகுனதுக்கப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பள பளன்னு ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 10 ஃப்ரெண்ட்ஸ், அதே போல் அடிப்பிடிச்ச பாத்திரம் இதெல்லாம் வந்து அடிப்பிடிச்சி இருந்துச்சுன்னா ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா எல்லாத்தையுமே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை வந்து ஒரு நியூஸ் பேப்பரோ வச்சு ஃபஸ்ட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த முட்டையோட அதை மட்டும் கொஞ்சம் மேலே இந்த மாதிரி நல்லா போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விடுமே சேர்த்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து தேய்ச்சி கழுகி எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக பளபளன்னு ஆயிரும். பாருங்கள், சூப்பராக வந்து பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து, இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.